சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தள்ள தெளிவா வெள்ளப்புறா. அடுத்து பார்த்தா ரோஜா. ரெண்டு வண்டி நான் செம்ம நச்சுன்னு இருக்கு பாருங்க. செம்ம குவாலிட்டியா. 2012 மாடல், ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்துட்டா இன்னைக்கு மார்க்கெட்டு 3.25 ரூபா விற்றுக்குது. 3.25 இல்லை, 3 ரூபா கிடையாது, 2,75,000 நான் தர்றேங்க. டீசல். அடுத்து பாருங்க, 2012 மாடல், ரெண்டு ஓனர், மான்சா குவாட்ராஜெட், AC, power steering, power window, central lock. செம்மையான வண்டி. கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க. 1,90,000, 1.85, 1.75, 1,70,000, 1,65,000 நான் தர்றேங்க. டீசல். செம்மையான வண்டி, விட்டுறாதீங்க. நல்லா தலைவர் நிறைய வண்டி இன்றைக்கி போய் குத்துரு வண்டியில். செம்மையான வண்டி சார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாரு சார். இந்த கமாலில் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க சார், என்னன்னாக்கா நம்மளால் வண்டி வாங்க முடியல, நம்ம வீடியோ மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு. தயவுசெய்து அந்த வார்த்தையை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. எப்படியா? தயவுசெய்து அந்த வார்த்தையை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. ஏன் சொல்லிட்டல? அதாவது தெரியாது, போவாது, வராது அந்த வார்த்தையை சரவணன் மட்டும் தயவு சொல்லிடாதீங்க. என்னால் வீடியோ மட்டும் தான் பார்க்கும்போது கார் வாங்க முடியல. ஏன் சார் 1 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்க முடியல சொல்கிறது அது தப்பாக தவறான வார்த்தை சார். இது 1 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்க முடியலன்னு சொல்கிறது தவறான ஒரு வார்த்தை அது. அதாவது நம்மளால் அந்த காரை வாங்கிறதுக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியல, அந்த தைரியம் இல்லை சார், மன தைரியம் இல்லை. எப்படியா? மன தைரியம் இல்லை. அதனால் இப்போ சொல்கிறேன் பா சார், நம்மளால் முடியும் முடியாது சார். 1 லட்ச ரூபா சம்பாதிக்க மன தைரியம் இருந்தால் கார் வாங்கலாம் சார், வீடு வாங்கலாம் சார், ஒரு வீட்டு மனம் வாங்கலாம் சார், நல்லா கல்யாணம் பண்ணலாம் சார். எப்படியா? நம்மளால் முடியும் சார். 50 ரூபா சம்பாதிச்சா கண்டிப்பாக முடியும் சார். சார் லட்ச ரூபா இருக்கிற லட்ச ரூபா கடை, 1 கோடி ரூபா இருக்கிற 1 கோடி ரூபா கடை, 50,000 சம்பாதிக்க 50,000 கடை, 10,000 சம்பாதிக்க 10 ரூபா கடை சார். நம்மளால் முடியாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், நம்மளால் முடியும் அப்படின்னு வார்த்தை தைரியமாக தெள்ள தெளிவாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். இப்படி இன்ட்ரி காட்டுற மாதிரி செம்மையாக இருக்க வண்டியை சரியான விட்டுறாதீங்க. பாரு, சூப்பர் வண்டி சார், செம்மையான இருக்கும் பாருங்க. வண்டினா வண்டி நல்லா இருக்கா. டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். 35,000 கொடுத்து செட்டு இருக்குது உள்ள, அதில் touch screen set, reverse camera. வண்டினா வண்டி மெரிட்டான வண்டி சார் இது. டீசல் வண்டி விட்டுறாதீங்க.
வண்டி பாட்டு ஸ்டார்ட் பண்ணு. சூப்பராக இருக்கு சார் வண்டி. இந்த பாருங்க, செம்ம தெள்ள தெளிவாக சரியான வண்டி பாருங்க. அப்படியே பல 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 பலாங்க பாருங்க வண்டி. சின்ன சின்ன டென்ட்டுங்க இருக்குது, அதெல்லாம் பார்த்துலாம் விடுங்க. இது பாருங்க, உள்ள சீட் கவர்லாம் பாருங்கள் சார். சீட்லாம் பாருங்கள் சார், சூப்பராக சார் சீட்டு. சீட் கவர்லாம் அச்சா சார். பேண்ட் ஓப்பன் சார், வா சார். புகை அடிக்குது, ஆயில் அடிக்குதுன்ற வார்த்தை வந்து எப்பவுமே இருக்கவே கூடாது. ஏன்னா அருமையாக இருப்பார் வண்டி. இன்ஜின் ஆடி இருக்குது, செம்மையாக இருப்பாருங்க. தெரியுதுங்களா ஓடுறது பெல்ட் சவுண்டு அருமையாக இருக்குங்க. இந்த கூலண்ட் ஆயிலேருந்து சூப்பராக பாருங்க. இந்த i20 மட்டும் விட்டுறாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி. வெறும் 2,75,000 கேட்குறாங்க. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு. இந்த வண்டி பாருங்கள், குவாட்ரா ஜெட் இன்ஜின். இதெல்லாம் வண்டி நல்லா இருக்கும் சார் வண்டி. இதை பாருங்க, இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே வராது பாருங்கள். தெள்ள தெளிவாக செம்மையாக இருக்கும் வண்டி, விட்றாதீங்க. இந்த வண்டி பார்த்தா 2,75,000. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1,65,000 ரூபாய்க்கு. ரெண்டுமே டீசல் வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா 21 மைலேஜ், 20 21 மைலேஜ். இது ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 1,15,000 ஓடிக்குது. இந்த வண்டி 1 லட்சம் ஓடிக்குது வண்டி. ரெண்டுமே தரமான வண்டி, அற்புதமான வண்டி, விட்றாதீங்க சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துன்னு போனோம் சார். ஏன் சொல்கிறேங்களா? அதாவது 30 வயசு இருக்கிற யாராக இருந்தாலும் சார் நான் சொல்கிறது ஒன்று புரிஞ்சுங்க. 30 வயசு இருக்கிறவங்க வந்து எப்படியே ஒரு நல்லது கெட்ட தெரிஞ்சுனாக்கா யாரும் கேட்க வேணாம். 65 55 வயசுக்கு போய் கேட்டு பாருங்கள், அவங்க எல்லாமே தெரியும். ஒரு 55 60 வயசுக்கு போய் அவங்க கேளுங்க, குறை நேரில் கேளு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா 40 வருஷத்து இருந்ததை வந்து ஒரே 4 நிமிஷத்தை சொல்கிற ஒரே ஆள் யாரானா அந்த 55 வயசுக்கிறவங்க தான் சார். உண்மை சார் இது. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு அனுபவம் தான் சார் பேசும். இனிமேல் பாருங்கள், நீங்கள் வேணால் யாருன்னா கேட்டு பாருங்கள். எனக்கு இந்த அளவுக்கு அனுபவம் வந்து காரணம் யாருன்னாக்கா அந்த 55 60 வயசுக்கு தான் சார். அவங்க சொல்கிற நல்ல வார்த்தைங்க, நல்ல கருத்துங்க, நல்ல எண்ணங்கள் சார். சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், எண்ணம் போல் வாழ்க்கை சார். குப்பை கூட கோபுரமாகும் சார். இது உண்மை சார். இது நீங்கள் நடத்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், உண்மையாக இருந்து பாருங்கள், அடுத்தவனை ஏமாத்தாதீங்க.
சொன்ன சொல்ல காப்பாற்றுங்க, நல்லா இருப்பேன் சார். என் வாழ்க்கையில் நடந்து சார், நல்லா இருப்பேன் சார். இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் சார். எவன் ஒருத்தன் நேர்மையாக இருக்கிறான்னா கண்டிப்பாக நல்லா இருப்பான் சார். நான் நல்லா இருப்பேன் சார். இதெல்லாம் காரணம் யார்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். பாருங்கள், இந்த இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. நல்லாயிருக்கும். பெற்றவங்கள மதித்து வாழ கற்றுங்க. இன்றைக்கி அம்மா அப்பா தான் உலக தெய்வம். நன்றி, வணக்கம் சார்.